ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமா இருந்தாலும் சரி, நீச்சமா இருந்தாலும் சரி. ஆனா இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோடு அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து சஞ்சாரம் பண்றார். இந்த ச உத்திரட்டாதி வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான வக்ர நிவர்த்தியாகி உச்ச பலத்தோடு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி அப்படின்னா, முயற்சி ஸ்தானத்து அதிபதி, அதாவது மூன்றாம் இடத்து அதிபதி, சகாய அதிபதி, அஷ்டமாதிபதி.
நீங்கள் எப்பெல்லாம் முயற்சிகளை விடுறீங்களோ அப்போ தான் பிரச்சனை வரும். எப்பெல்லாம் முயற்சிகளை ஏற்றுறீங்களோ அப்போ உங்களுக்கு சந்தோஷம். இதை நீங்கள் வாழ்க்கை தத்துவமாக எடுத்துக்கணும். அப்போ என்ன அர்த்தம்? முயற்சிகளை விடவே விடாதீங்க. அது ஃபெயிலியரே ஆகட்டும், ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் ஆகட்டும், கவலைப்படாதீங்க. முயற்சிகளை எடுங்க. அடப்போட என்ன வாழ்க்கை நினைக்காதீங்க. ஜென்மராசியில் ராகு, சனி, ஏகப்பட்ட கிரகங்கள், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லா கிரகமும் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் வந்துட்டு தான் போகும் ஜென்மராசியில், கரெக்டா? அப்போ நம்ம உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஜென்ம ராசியில் வக்கரம் அடைந்தார், உச்சமடைந்தாலும் வக்ரம். வக்ரம்னா என்ன? ஒன்றும் நோ யூஸ்ங்கிற மாதிரி டென்ஷனை தான் கொடுத்தார், பிரச்சனைகளை தான் கொடுத்தார். ஒரு சந்தோஷத்தை சந்தோஷமாகவே எடுத்துக்க முடியல. ஒரு பொழுதுபோக்கு அம்சம், டிவி முன்னாடி உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு சீரியலை பார்க்கலான்னா கூட முடியல. ஏன்னா அங்கேயும் ஏதோ ப்ராப்ளம், டிவி சீரியல்லையும் ஒரே சண்டை, அழுகை, இந்த மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன் அப்படின்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப விசேஷம். வக்ர நிவர்த்தி ஆனாலே ஒரு முழு பலம், உச்சம் வேற. ஏன்னா மீனராசி உங்க ராசியில தான் சுக்கிர பகவான் உச்சம், புதன் தான் நீச்சம். அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். அதுவும் வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான நல்ல தகவல் வருதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக வரும். கமெண்ட்ஸில் சொல்லுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்களை ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, ஒரு வேலைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அற்புதமாக முடிப்பீங்க, அதுவே சந்தோஷம். நமக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அது டேலி ஆயிடுச்சு, சந்தோஷம். அதேமாரி தொழில் வியாபாரம், அதுக்கு என்ன முக்கியமானது? லாபம். லாபம் கண்டிப்பாக வரும். லாபம் வந்தாலே சந்தோஷம். அதுமாதிரி நசிஞ்சு போயிருந்த தொழிலை கூட தலை நிமிர வச்சிருவீங்க. போச்சு, அவ்வளோதான், கைவிட்டு போச்சு இந்த தொழில், வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினச்சவங்க கூட இந்த நேரத்தில் அதை அப்படியே உயிர்ப்பிச்சு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வருவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் ஜென்ம ராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் உச்சமடைகிறது, வக்கர நிவர்த்தியாகிறது ரொம்ப விசேஷம், சூப்பரானது. புருஷ மண்டாட்டிகள் ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நல்லபடியான ஒரு குடும்ப அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க எப்போவுமே. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். உங்களுக்கு சுப செலவு காத்திருக்கு. குழந்தைகளுக்காக ஒரு செலவு, குழந்தைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில் வியாபாரம், ஏதோ ஒன்று செலவு. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாம். ஏன்னா லாபாதிபதி, லாபம் வரணும்னா சில முக்கியமான முதலீடுலாம் போட்டால் தான் நமக்கு லாபம் வரும். ஒரு சூப்பர் மார்க்கெட் அப்படின்னா எது மூவிங்கில் இருக்கோ அதை போட்டால் தான் வரும். அப்போ அதெல்லாம் பண்ணலாமாங்கிற ஒரு தாட்டு வரும். அதுக்காக முதலீடு பண்ணுவீங்க, ஒரு லாபம் வரும்.
அதுமாதிரி கடுமையாக உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். இந்த நேரத்தில் கடுமையாக உழைக்கணும், பரபரப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், உத்தியோகத்துலையும் சரி தொழில் வியாபாரத்துலையும் சரி. இப்போது ஒன்றே ஒன்று சொல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களோட நீண்ட நாள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். ரொம்ப நாளாக உங்களை மனசில் போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கு, அதை வெளியில் துப்ப முடியல, முழுங்கவும் முடியல, தொண்டையிலே இருக்குது நீலகண்டன் மாதிரி, ஒன்றும் பண்ண முடியல. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தீரும். அதுவே உங்களை அப்படியே உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து ஒரு மன நிம்மதியை கொடுத்துரும். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலு ஏழு கூடிய அதிபதி, அதாவது சுகாதிபதி கலத்திராதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். ஒரு சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணம் ஏதாவது வெளியே போவீங்க கடையில், சரி இந்த செயினை வாங்கி மாட்டுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகும். சரி அப்படியும் வாங்க முடியல, ஒரு துணியாவது வாங்கிடுவோம், ஒரு புடவையாவது வாங்கிடுவோம், ஒரு பனியனாவது வாங்கிடுவோம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு தே நீடி என்ன தேவையோ அதை வாங்கிடுவீங்க. அதேமாதிரி சில பேருக்கு வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த திட்டமெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சுகங்களை கொடுக்கறதுக்கு தான் இவர் வர்றார். ஏன்னா இவர் வந்து சந்தோஷக்காரகன். அதேமாதிரி இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருப்பார். ஏன்னா ஏழாம் இடம் புத பகவானோட நட்சத்திர சாரம். ஸோ ஏழாம் இடத்து அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் சுக்கிர பகவான் வரும்போது சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசுல இருந்த வேதனைகள் கவலைகள் எல்லாமே குறையும். இந்த நேரத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக டக்குன்னு முடியும். புனித பயணங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க, ஜாலியாக சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் என்றைக்குமே சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு இதுலேயும் எல்லாருக்குமே வந்து ஒன்பது இடத்துல அவர் நல்லபடியான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒன்பது ராசியில் வரும்போது ஒன்று இரண்டு மூன்று பன்னிரெண்டு இடங்கள்ல அதில் ஒன்பது இடங்கள் நல்லா கொடுப்பார். மூன்று இடங்கள் தான் கொஞ்சம் சுமாரான பலன்களை கொடுப்பார். ஏன்னா ஒரு ஏரியா பதின் பன்னெண்டு வருஷ மாதமும் நல்லபடியாக சந்தோஷமாக இருந்தால் யாருக்குங்க என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. கரெக்டாக எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். ஆனால் பிரச்சனைகள் வந்தால் தானே அந்த பிரச்சனை என்னன்னு தெரியும். அப்புறம் தான் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அறிவு நமக்கு கிடைக்கும். ஆக இந்த புத பகவான் அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் உங்களோட அறிவுத்திறன் விருத்தி அடையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே போகிறோம், விசேஷம் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். என்ன? ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, தலைப்பில் சொல்லியிருப்பேன் பாருங்க இன்ட்ரோவில். இதை நீங்கள் டெய்லி பதினோரு தடவை சொல்லுங்கள். இது சொல்ல முடியலையா? ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. இது ஈஸி, கரெக்டா? அதை நீங்கள் எழுதி வச்சுன்னு சொல்லலாம். இது ரொம்ப ஈஸி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக நூற்றி ஏழு தடவை சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஸ்நானம் பண்ணி முடிச்சுட்டு வந்தோடனே அதை சொல்லுங்கள்.
லக்ஷ்மி தேவியோட, அதாவது மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார், இனிமையான மாற்றத்தை. ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் வக்கர நிவர்த்தி ஆகி உச்சமடைந்து மிகுந்த அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.